என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப சந்தோஷமாக வியாழக்கிழமை பூஜை நல்ல சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பான அன்னதானத்தோடு நம்ம MMDA காலனிலும் சரி, நம்ம பிரார்த்தனை மையத்திலும், நம்ம கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற துவாரகமாயி ஆலயத்திலும் ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது சார். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகளை இதை நான் தெரிவிச்சுக்கிறேன். காரணம் என்னென்னா, இந்த ஒவ்வொரு வாரமும் பிரார்த்தனையும் நடக்கும்போதும் நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆனால் அப்பா அதை அழகாக நமக்கு நிறைவேற்றி தரார். ஏன்னா அன்னதானத்துக்கும் சரி, பூஜை பண்ணுறதுக்கும் சரி, பல சிக்கல்களை சந்தித்து தான் நம்ம ரெண்டு இடத்துலையும் நாம் வந்து அந்த பூஜையை பண்ணுறோம். அப்பாவோட அருளாசியால் மட்டும்தான் இந்த பூஜை சிறப்பாக நடைபெறுறது. நேற்று அவ்வளவு கூட்டத்தோட அப்பா மிகப்பெரிய சந்தோஷத்தை, அதோட பக்தர்களோட அனுபவங்களையும் நிறைய பேர் சொன்னாங்க. எனக்கு இப்படியெல்லாம் நடந்தது சாயனா, உங்களுக்கு கோடான கோடி நன்றி சாயனான்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்பாவுக்கு தான் நம்ம எல்லாருமே நன்றி சொல்லணும். நேற்று ஒரு பெரிய அதிசயமும் நடந்தது. புதன்கிழமை நம்ம லைவ் போட்டோம். ஃபோனு எப்போ ஆஃப் ஆகும்னே தெரியாது, ஆஃப் ஆகிடுது. புதன்கிழமை தான் லைவ்லேயே ஆஃப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி ஆனே ஆகலை. திருப்பி நம்ம ஆன் பண்ணி ரெடி பண்ணி வச்சோம். வியாழக்கிழமை லைவில் எங்கேயும் ஆஃப் ஆகிடக்கூடாது சாயப்பான்னு வேண்டிக்கினே இருந்தேன். நல்ல காலம் லைவ் முழுவதும் நல்லா தெரிஞ்சுது. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. இன்றைக்கி தான் இந்த ஃபோனை நான் ரிப்பேர் பண்ண போகிறேன். இன்னும் அது ஃபோன் சரி ஆகலை, கொடுக்க போகிறேன் ஃபோனையே. ஏன்னா அது போனால் ஆஃப் ஆகிடுது, தன்னாலே ஆஃப் ஆகுது, ஏன்னு தெரியல. அப்பா அந்த ஃபோனை ரெடி பண்ணி தரேன்னு வேண்டிக்கிறேன் அப்பா கிட்டே. அப்பாவுக்கும் ஏன்னா ஃபோன் இருந்தால் தான் நான் உங்களோட தொடர்பு கொள்ள முடியும். அதனால தான் இன்றைக்கி இந்த விஷயத்த நான் பேச வேணாம்னு நினச்சேன். இருந்தாலும் கிட்டத்தட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணி எனக்கு இதுக்கான எல்லாருமே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. நான் முதல்ல ஒரு விஷயத்த சொல்கிறேன். யூடியூப் பார்க்குறத கொஞ்சம் நிறுத்திக்கங்க சாய்ராம். நம்ம யூடியூப் நீங்கள் எதை பார்க்கணுன்னா, கடவுளோட பாடல்களை பாருங்கள், கடவுள் சம்மந்தப்பட்டதை பாருங்கள், இல்லைனா ஒரு அறிவியல் சம்மந்தப்பட்டதை பாருங்கள், இல்லை பசங்க படிப்பு சம்மந்தப்பட்டதை பாருங்கள், இல்லை உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் பாருங்கள். மற்றதெல்லாம் பார்க்க வேண்டாம். ஏன்னா யூடியூப்பில் வர்றது எல்லாமே உண்மை நம்பிடுறாங்க. யூடியூப்பில் வர்றது எல்லாமே 90% பொய்யாக தான் இருக்கும். உண்மை 10% தான் சார் இருக்குது. நான் எதை சொல்கிறேன்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். ஏன்னா நேற்றுலேருந்து ஒரு கடந்த ஒரு வாரமாக எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி நான் உங்களுக்கு நிறைய பேர் ஃபோனில் விளக்கமாக சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் இதை பற்றி எனக்கு ஃபோன் பண்ண வேண்டாம். அதனால தான் உங்களுக்கு நான் திரும்பவும் சொல்கிறேன். அகோரிங்க எப்படி இருப்பாங்க சாய்ராம், அகோரிங்க யார் அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய ஃபோன். இது என்னடான்னு யூடியூப், நான் யூடியூப் நிறையா பார்க்குறதில்ல. என்னடா நிறைய பேர் எனக்கு அவங்க லிங்க் அனுப்பிட்டு இவர் உண்மையானவரா, இவர் உண்மையான அகோரியான்னு சொல்லி என்னை தலைவலி வர வச்சிட்டாங்க எல்லாருமே. நான் யூடியூப்பை நிறையா போகிறதில்ல. நான் அதிகமாக பார்த்தா பாபாவோட பாடல்கள் பார்ப்பேன். உண்மையிலே சொல்கிறேன், பாபாவோட பாடல்கள் தான் பார்ப்பேன். பாபாவோட பாட்டு இல்லை ஆரத்தி அதை போட்டு விட்டு கம்முன்னு இருப்பேன். இல்லைனா அவரோட ஏதாவது முக்கியமான வசனங்கள் ஏதாவது கேட்டுட்டு கம்முன்னு உட்காந்துப்பேன். எனவே அகோரி ஒருத்தர் வந்திருக்கிறாரா இன்றைக்கி யூடியூப்பில் சாய்ராம், அதுக்கு உண்மையாக அகோரிங்களாம் இப்படி தான் இருப்பாங்களா? நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நான் என்னுடைய பாணியே வேறு, நம்மளுடைய பாணி தனி தரம். நம்ம பாணி கடவுளை மட்டுமே வணங்குவது, கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணுவது, கூட்டு பிரார்த்தனையால் மக்களுக்கு நல்லது செய்கிறது, இதுதான் நம்மளுடைய பாபா நமக்கு கொடுத்துருக்கிற வேலை. மற்றவங்கள போய் ஆராய்ச்சி பண்ணுற வேலையில் நான் இன்னும் போகல. மற்றவங்கள ஆராய்ச்சி பண்ணுற வேலையும் நமக்கு இல்லை, நமக்கு நேரம் இல்லை. அது தெளிவாக புரியுங்க. அவர் உண்மையானவரா, இவர் கெட்டவரா, இல்லை அவங்க அப்படி சொன்னாங்க இவங்க இப்படி சொன்னாங்க, எதையும் என் காதில் போட்டுக்க மாட்டேன். அது நமக்கு தேவையில்லாத வேலை. கடவுள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு இருப்பார். உண்மையாக இருந்தால் உண்மை, பொய்யா இருந்தால் பொய். கடவுள் தான் அவர் பார்த்துப்பாங்க. நான் அதில் ஒரு கருத்து சொல்கிறதுக்கு நான் அதுக்கான வேலை இல்லை. தயவுசெய்து என்னை அது இனி அதை கேட்காதீங்க. அகோரி யார், உண்மையான அகோரி யார், இப்போ வந்திருக்கிறாரு ஒரு தம்பி, அவர் உண்மையான அகோரியா, அவர் ஏமாத்துறாரா, எதையாவது பண்ணின்னு போட்டோம். ஏமாறுறவங்க இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருந்து கொண்டே தான் இருப்பார்கள். நான் தெளிவாக சொல்கிறேன், ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவங்க இருப்பாங்க. நீங்கள் கடவுளை மட்டும் நம்புங்க. கடவுள் தான் எல்லாத்துக்கும் மேலே. குரு நமக்கு கிடச்சிருக்கிற குரு அப்பேற்பட்ட குரு. குருவை நம்ம முழுமையாக நம்பினா போதும், வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி நமக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் மனப்பூர்வமாக உணருங்க. தேவையில்லாத சப்ஜெக்ட்டுக்கு நாம் போக வேண்டாம். உங்களுடைய பிரார்த்தனைகளை மட்டும் அனுப்பி வைங்க. அந்த மாதிரி சந்தேகத்தை என்னை கேட்கதை தவிர்த்து விடுங்கள். நான் பார்ப்பதில்லை எதுவுமே, யூடியூப்பில் நான் பார்க்குறதில்ல. தயவுசெய்து புரிஞ்சு கொள்ளுங்கள். யாரை பற்றியும் நம்ம வந்து சொல்லக்கூடாது. அவரவர் அவரோட கர்மாக்களை அனுபவிச்சுன்னு போவாங்க, இல்லை கடவுளோட அனுகிரகத்தை பெற்றுக்கொள்வார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு தேவையில்லாத பற்றி என்னிடம் ஃபோன் செய்து என்னுடைய நேரத்தை வீணடிக்க வேண்டாம் நான் தெரிவிக்கிறேன். ஏன்னா எனக்கு நேரம் பத்தலை சாராமே. உண்மையிலே கடவுளுக்கு சேவை செய்ய எனக்கு நேரம் பத்தலை. 24 மணி நேரம் என்பது எனக்கு இப்போ 48 மணி நேரம் கொடுத்தாலும் அவ்வளவு பணிகள். ஏன்னா நம்ம சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையம், MMDயில் இருக்கிற பிரார்த்தனை மையம், வருகின்ற ராமநவமிக்கான வேலைகள், இதுக்கான வேலைகள்லாம் நான் துவங்கிட்டேன். பாபாவோட பிறந்தநாள் ராமநவமி ஏப்ரல் 17, 18 2 நாள் நம்ம துவாரகமாயில மிக சிறப்பாக பிரார்த்தனை பண்ண போகிறோம். அதுக்கான பிளானிங்கு எல்லா வேலையும் நடக்குது. எனவே தேவையில்லாத கேள்விகளை கேட்டு என்னை புண்படுத்த வேண்டாம். அதில் நான் தலையிட மாட்டேன். நீங்களும் அது மாதிரி இதை பார்க்குறத தவிர்த்துட்டு கடவுளை மட்டும் பாருங்கள். வாழ்க்கை நல்லா இருக்கும். ஓம் சாய்ராம்.